ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் திருப்பாடல்கள் 29வது அதிகாரம் 11வது இறைவசனம். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையானது நம்மோடு என்ன பேசுகின்றது என்று பார்ப்போம். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவருக்கு மக்கள், நாம் அவர் மேய்க்கும் ஆடுகள். மேய்ப்பன் வழிநடத்தும் ஆடுகள் என்றும் திசை மாறுவதில்லை. அப்படி மாறினாலும் அதையும் தேடி தன் தோளின் மேல் சுமப்பவர். அவருடைய ஆற்றலை அறிந்து நமக்குள் சமாதானம் பெருக பண்ணுவார். யாருடைய வாழ்வில் சமாதானம் பெருகும்? பரிசுத்த ஆவியை பெற்று அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் உணர்த்துதலின்படி நடக்கும்போது நமக்குள் சமாதானம் கடந்து வரும். அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும். அந்த பிரசன்னத்தோடு நம் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் கடந்து செல்லும் போது தேவ சமாதானம் நமக்கு கடந்து வரும். யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவை சந்திக்கும் முன் கடவுளோடு இரவு முழுவதும் போரிட்டு, நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்று அவரை பற்றி கொள்கிறான். கடவுளும் அவனை ஆசீர்வதிக்கிறார். அதன் பின்பு ஏசாவை சந்திக்கும் போது இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு அழுது தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் போது தெய்வ சமாதானம் கடந்து வருகிறது. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29 அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கிறார். வலிமை இழந்தவர்களிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுகிறார்கள். கழுகை போல் தன் செட்டையை அடித்து உயரே செல்வார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைவதில்லை, நடந்து செல்வர் சோர்வடைந்து போவதில்லை. தம் சுயத்தின்படி வாழ்ந்து எதையும் வெற்றி கொள்ள முடியாது. தேவ ஆற்றல் நம்மிடையே கடந்து வரும்போது நாம் சோர்வை எடுத்து போட்டு தேவ ஆற்றலால் நிரப்பி நம்மை வெற்றியடைய செய்வார். நம் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர். தாவீது கோலியாத்தை வெல்லும் போது தன் சுயபலத்தை நம்பவில்லை. தேவ ஆற்றலோடு சென்று அதை அடித்து வீழ்த்தி வெற்றி பெறுகிறார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் மூலம் எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய ஆற்றலும் சமாதானமும் எங்களுக்குள் வரும்போது அப்பா, நிறைவானது வரும்போது குறைவானது எல்லாவற்றையும் எடுத்து போடும் தகப்பன் எங்களிடையே சமாதானத்தையும் ஆற்றலையும் தருகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நான் என்ற அகந்தையை விட்டு அப்பா ஒருவரோடு ஒருவர் சமாதானமாக இருக்க நீங்கள் கிருபை செய்ததற்காய் உமக்கு நன்றி செல்ல. ஆமாண்டவரே, நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உமது விலையேற பெற்ற இரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி உம்முடைய பரிசுத்தத்தினால் எங்களை நிரப்புங்க சுவாமி. நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, இந்த ஜெபங்களெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் தேவ சமாதானத்தை தேடி வரும் பிள்ளைகளாய் வாழ உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.